அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஒரு பையன், நம்ம அக்கறை வேலை படிக்கிற பையன் கிளாஸுக்கு வரல. அப்போ ஏன் வரல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வேலைக்கு போயிட்டேன் சார் அப்படின்னாரு. அப்போ எதனால வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா, நான் வந்து டூ வீலர் வாங்கியிருந்தேன், வாங்கும்போது அதுக்கு லோன் போட்டிருந்தேன். லோன் எடுக்கிறதுக்காக எனக்கு பணம் தேவைப்படுது, அதனால நான் வந்து அப்பப்போ வேலைக்கு போகிறேன். வீடு எங்கே இருக்குது அப்படின்னா, வீடு அக்கறமா அக்கடை பக்கத்துலேயே இருக்கு. அப்போ இதில் இந்த வயசுல நமக்கு அகாடமி இதில் நினப்பா இருக்குது, இதுக்கு தேவையா உங்களுக்கு டூ வீலர் அப்படின்னா, நான் காலேஜ் படிக்கும் போதே நான் வந்து டூ வீலர் வாங்கிட்டேன், அப்போ லோன் போட்டிருக்கேன், இன்னும் லோன் அடைக்கல அப்படின்னு. இந்த வந்து டூ வீலருக்காக இவர் வந்து வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. படிக்க முடியாம, கிளாஸ் அட்டன் பண்ண முடியாம வேலைக்கு போறாரு. இப்போ இதனால என்ன போகணும் அப்படின்னா, நமக்கு கிடைக்க வேண்டிய அரசு பணி வந்து பின்னாடி போகும். இதை மாதிரி நிறைய பேர் பார்த்து என்கிட்ட நம்மகிட்ட வேலை பார்க்குற பொண்ணே ஒரு பொண்ணு அந்த மாதிரி டூ வீலர் அப்போ வாங்க போக போய் என்கிட்ட சொன்னாங்க, நான் வாங்க போறேன்னாங்க. கண்டிப்பாக வாங்காதீங்க, வாங்கினீங்கன்னா அரசு வேலைக்கு போறது வந்து கஷ்டப்படும். இதான் நினைச்ச நேரத்துல டக்குன்னு வேலையை நின்றுட்டு நீங்க முழு நேரமா உட்காந்து படிக்கலாம், அதனால வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொன்னேன். அதையும் கூட மறுத்து வாங்கிட்டு இப்போ வரைக்கும் ஆஹ் அவங்க வந்து இப்போ அரசு வேலைக்கு போக முடியாம இன்னும் கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க. அதனால டூ வீலர் நமக்கு தேவைன்னா மட்டும்தான் வாங்கணும். சைக்கிள் அருமையான டூ வீலர் அதை வாங்கிடலாம், அது நமக்கு எல்லாருக்கும் தேவைதான். அதை தாண்டி நம்ம பைக் வாங்கணும் அப்படின்னா நம்ம கையில நம்ம வசதியா இருக்கு, அப்பா வசதியா இருக்காங்க வாங்கி தந்தாங்கன்னா ஓகே. நாம தான் டியூ லோன் போட்டு கட்டணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கு அப்படின்னா, நாம வந்து படிக்கிற காலத்துல கட்டாயமா வந்து அது வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. படிச்சு முடிங்க முடிங்க அப்புறம் முழு நேரமா வந்து நம்ம அகாடமியில படிங்க. ஏன்னா இங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் தான் தூங்க முடியுது. அப்படிங்கும்போது நேரம் ஃபுல்லா உட்காந்து படிக்காங்க. அப்படிங்கும்போது நீங்க இடையில இடையில பார்ட் டைம் வேலைக்கு போறேன் அப்படின்னீங்கன்னா எப்படி அப்புறம் பாஸ் ஆக முடியும்? பாஸ் ஆகிறவங்களும் இப்போ போனா பேங்கிங் பாஸ் பண்ண ஒரு பையன், நவீன்கிற பையன் எண்பத்தி ரெண்டரை மார்க் கட் ஆஃப் மார்க், நான் எண்பத்தி மூணு எடுத்தேன் அப்படிங்கிறாரு. அது எல்லாருமே அப்படிதான். அதுக்கு முந்தின வருஷம் இதே போல அரை மார்க்கு ஒரு மார்க் கம்மியா போச்சு எனக்கு அப்படின்னாரு, ஃபெயில் ஆயிட்டு இருந்தாரு. இந்த வட்டம் அரை மார்க்ல பாஸ் ஆயிருக்கு. எல்லாம் பாஸ் ஆகிறவங்க எல்லாமே அரை மார்க் ஒரு மார்க் தான் பாஸ் ஆகுது. அப்போ ஃபுல் முழு நேரமா உட்காந்து படிக்கணும், அப்பதான் நம்ம சீக்கிரம் பாஸ் ஆக முடியும். இதுல நீங்க பார்ட் டைம் வேலைக்கு போறேன் அல்லது மேற்கொண்டு வேற ஏதாவது பணம் சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி வேற ஏதாவது தொழில் போறேன் தொழில் பண்றேன் அப்படின்னா பாஸ் பண்றது ரொம்ப ரொம்ப பின்னாடி போகும். அதனால டூ வீலர் வந்து நம்முடைய வாழ்க்கை படிக்கிற பையங்களுக்கு வாழ்க்கைக்கு எந்த வகையிலும் உதவாது. சைக்கிள் வச்சுக்கோங்க, அருமையா இருக்கும், உங்களுக்கும் நல்லது, வீட்டுக்கும் உங்க வீட்டுக்கும் நல்லது. சீக்கிரமா வேலைக்கு போயிருவீங்க. அதனால கட்டாயமா வந்து டூ வீலர் வச்சிருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, டியூ வந்து போட்டுக்கிட்டு இருக்கீங்க கட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா வச்சிருங்க, வச்சு டியூ க்ளோஸ் பண்ணிருங்க, முழு நேரமா உட்காந்து படிங்க, கட்டாயமா பா- வாங்கிருங்க. அப்புறம் பாஸ் பண்ணிடுவீங்க. பாஸ் பண்ண பிறகு நீங்க நினைச்ச டூ வீலர் அழகா கேஷ் கட்டியே வாங்கலாம், அந்த அளவுக்கு வந்துடலாம். சரியா? அதனால கொஞ்சம் வந்து புத்திசாலித்தனமா நடந்துட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு இது பயனுள்ளதா இருக்கும். நன்றி, வணக்கம்.